இறை இயேசுவிலும் அவரை பெற்றுத்தந்த மரியிலும் பிரியமானவர்களே, கடவுளின் வாழ்த்தை பெற்ற அன்னை மரியாளின் மங்கள வார்த்தை பெருவிழாவை ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 25ஆம் நாள் கொண்டாடுவது வழக்கம். மீட்பரை பெற்றெடுக்க அன்னை மரியாளை இறைவன் வானதூதர் வழியாக அழைத்ததும் அவரை வாழ்த்தி மீட்பின் செய்தியை அறிவித்ததும் தான் இவ்விழாவின் மையமாக உள்ளது. வானதூதரின் வாழ்த்து அன்னை மரியின் அருள் நிறைந்த வாழ்வையும் கடவுளின் உடனிருப்பு அன்னை மரியாளுடன் இருப்பதையும் உணர்த்துவதாக அமைந்துள்ளது. கடவுளின் தூதரால் வாழ்த்து பெற்ற அன்னை மரியாள் தான் பெற்ற வாழ்த்தை எலிசபெத்தோடு பகிர்ந்து கொள்கிறார். ஆண்டவரை புகழ்ந்து பாடும் பாடலிலும் தலைமுறைதோறும் தன்னை புகழ்ந்து வாழ்த்த இருப்பதை முன்னறிவிக்கிறார். இந்நிகழ்வுகளில் ஒருவர் பெற்ற வாழ்த்து மற்றவரை வாழ்த்த தூண்டுகின்றது. நமது உள்ளத்தில் உதயமாகும் வாழ்த்துக்கள் அடுத்தவரை வாழ வைக்கும். நாம் ஒவ்வொருவரும் அன்னை மரியாளை ஜெபமாலை வழியாக, சங்கிலி ஜெபம் வழியாக வாழ்த்துகிறோம். ஒவ்வொரு முறையும் அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று தொடர்ந்து அன்னை மரியாளை வாழ்த்தும் போது நாமும் அருள் நிறைந்தவர்களாக மாறுகிறோம். இந்த வாழ்த்து நமது இல்ல சந்திப்புகளில் வெளிப்படட்டும். அடுத்தவர்களின் நன்மைத்தனங்களை மனதார பாராட்டி வாழ்த்துவதாக மிரளட்டும். ஒவ்வொருவரும் உள்ளார்ந்த அன்போடு வாழ்த்தி உற்சாகப்படுத்தும் போது நமது உறவுகள் பலப்படும், நமது பணிகள் ஆழப்படும். நாம் பிறரை வாழ்த்தி நாமும் வளர்வோம், அடுத்தவரையும் வளர வைப்போம். ஆமென்.